எல்லாருக்கும் வணக்கங்க. ஆக்சுவலாக Rajini சாரும் கமல் சாரும் இணைந்து ஒரு படம் பண்ண போகிறாங்க. இந்த படத்தை வந்து கமல் சாரே வந்து தயாரிக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து Rajini சாரும் கமல் சாரும் வந்து உறுதிப்படுத்தியிருந்தாங்க. ஓகேங்களா? ஆனால் இவங்க கூட்டணியில் உருவாக போகிற படத்தோட டைரக்டர் யார் அப்படிங்கிறது தான் இப்போ வரைக்கும் முடிவாகவே இல்லை, பேச்சுவார்த்தை போயிட்டே இருக்குது. ஸோ இது ஒரு சைடு இருந்தாலும் இந்த படம் தான், அதாவது Rajini சாரும் கமல் சாரும் இணைய போகிற இந்த படம் தான் Rajini சாரோட கடைசி படம். ஸோ இந்த படத்துக்கு பிறகு Rajini சார் வந்து சினிமா இண்டஸ்ட்ரியை விட்டு கம்ப்ளீட்டாக வெளியில் போகிறாரு, அதாவது ரிட்டையர்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி இங்கே நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. எனக்கு உண்மையிலே வந்து செம்ம ஷாக்கிங் அங்கே தாங்க இருக்குது. ஏன்னா ஒரு விஷயத்தை வந்து பப்ளிக்காக நம்ம வந்து சொல்கிறப்ப அரச புரசலாக கேள்விப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னு கூட நம்ம வந்து சொல்லலாம். பட் ஆனால் வந்து உறுதியாக இது நடந்தே தீரும், இதுதான் கடைசி படம், Rajini சாரே என்கிட்ட வந்து சொல்லிட்டாரு, கமல் சாரே என்கிட்ட வந்து சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர்லாம் வந்து ஒரு சில இன்ஃபர்மேஷனை வந்து சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுறப்ப அந்த இன்ஃபர்மேஷனை அடிப்படையாக வச்சு நியூஸுகளை வந்து சொல்கிறப்ப கொஞ்சமாச்சும் கொஞ்சம் சென்ஸு வேணாமா? எவ்வளோ கோடிக்கணக்கான ரசிகர்கள் இந்த மாதிரி ஒரு நியூஸ்னால கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆக மாட்டாங்க. ஏன்னா Rajini சார் பார்த்தீங்கன்னா கபாலி ஆடியோ லான்ச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ கூட சொல்லியிருக்காரு, நாற்பது வருஷமாக இந்த இந்த குதிரை போயிட்டே இருக்குது போயிட்டே இருக்குது போயிட்டே இருக்குது, எப்போ தான் இந்த குதிரை வந்து ஓடுறதை நிப்பாட்டும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பார். I think நான் கரெக்டாக தான் சொல்கிறேன்னு நினைக்கிறேன். ஸோ கிட்டத்தட்ட வந்து Rajini சார் சினிமா இண்டஸ்ட்ரியில் காலெடுத்து வச்சு இந்த நொடி வரைக்கும் ஐம்பது வருஷம் கடந்து போயிட்டுருக்கு. ஸோ இப்போ வரைக்கும் வந்து Rajini சார் வந்து ரிட்டையர் ரிட்டையர்மெண்ட் ஆக போகிறாரு ரிட்டையர்மெண்ட் ஆக போகிறாருன்னு இவரோட ஒவ்வொரு படத்தோட அந்த ரிலீஸுக்கு முன்னாடியும் இங்கே நிறைய பேர் வந்து பப்ளிக் ஸ்டாண்டர்டு வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட சேனலை வந்து மக்கள்கிட்ட வந்து அட்டென்ஷன், அதாவது அவங்களோட சேனலை வந்து இன்னும் கொஞ்சம் வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்காண்டி இந்த மாதிரி ஒரு ஃபேக்கான ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னால் உறுதியாக சொல்ல முடியும், இது முழுக்க முழுக்க உருட்டு உருட்டு உருட்டு, நூறு சதவீதம் உருட்டு. ஸோ உருட்டுங்க, வேணான்னு சொல்லலை, ஆனால் சட்டி தேயிற அளவுக்கு இப்படியெல்லாம் உருட்டவே கூடாது. ஸோ இந்த மாதிரி ஒரு உருட்டலான ஒரு பேச்செல்லாம் வந்து எப்படி ஒரு சில மக்கள் வந்து இவங்களை ஃபாலோ பண்ணி இன்னமும் பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு எனக்கே தெரியல. ஆக்சுவலாக வந்து Tamil சினிமா இண்டஸ்ட்ரியில் இவங்க தான் எல்லாமே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவங்க பேசுகிற எல்லா விஷயமும் பார்த்தீங்கன்னா உண்மைக்கு புறம்பாதாங்க இருக்குது. எந்த ஒரு விஷயமே பார்த்தீங்கன்னா உண்மையானதே கிடையாது. ஏன்னா இவங்க வாயை திறந்தாலே பொய் தான். நான் யாரை பற்றி பேசுகிறேன், யாரை பற்றி சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அவங்க நேமை நான் இங்கே மென்ஷன் பண்ணி நான் இன்னும் அவங்கள வந்து ப்ரொமோட் பண்ண விரும்பலை, ஓகேங்களா? அதே சமயம் வந்து இவங்களை பற்றி பேசுகிறதுக்காண்டி நான் உங்கள் முன்னாடி வரலை. Rajini சார் உண்மையிலே வந்து ரிட்டையர்மெண்ட் ஆக போகிறாரா? இது உண்மையா? இது வந்து ரூமரா இல்லை வந்து ஃபேக்கான நியூஸா அப்படிங்கிறத கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சு பார்க்குறப்ப நான் தெளிவான ஒரு விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலாக வந்து Rajini சாரை பொறுத்த வரைக்கும் ஜெயிலர் டூ திரைப்படத்துக்கு பிறகு சுந்தர் சி டைரக்ஷனில் ஒரு படம் நடிக்க போகிறாரு. ஸோ இந்த படத்தை தயாரிக்க போகிறது ராஜ்கமல் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல், அதாவது கமல் சார் பேனர். அதே சமயம் சுந்தர் சி படத்தோட வேலைகள் முடிஞ்ச பிறகு Rajini சார் வந்து வேற ஒரு டைரக்டர் கூட ஒர்க் பண்ண போகிறாரு. அந்த டைரக்டர் யார் அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் யாருக்குமே தெரியல. அதுக்கப்புறம் தான் Rajini சாரும் கமல் சார் படத்தோட வேலைகள் நடக்கும். அதே சமயம் Rajini சாரை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட லைனப்பு கையில் வச்சிருக்காரு. மாரி செல்வராஜ் கூட இப்போ வரைக்கும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருக்காரு. கார்த்தி சுப்புராஜ் கூட இப்போ வரைக்கும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருக்காரு. சொன்னா நம்ப மாட்டீங்க, இருந்தாலும் நான் சொல்றேன். ஏன்னா இதுதான் வந்து கிட்டத்தட்ட வந்து எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்னு நான் உண்மையாக நம்புகிறேன். அதனால இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஆக்சுவலாக சங்கர் சார் கூட Rajini சார் திரும்பவும் ஒரு படம் பண்ணுற மாதிரி சூழல் ஏற்படும். ஏன்னா சங்கர் சாரோட இப்போ Rajini சார் வந்து அதிதீவிரமாக வந்து ரொம்ப கனெக்ஷனில் இருக்கார், அடிக்கடி மீட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறேன். அதே சமயம் வந்து Rajini சார் வந்து Tamil சினிமா இண்டஸ்ட்ரி டைரக்டர் கூட இவர் ஒர்க் பண்ணுறது ஒரு சைடு இருந்தாலும், தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரியிலேருந்து முக்கியமான இரண்டு டைரக்டர்கள், அதாவது ரொம்ப ரொம்ப இளமையான டைரக்டர்கள், வளர்ந்து வரும் டைரக்டர்கள். ஒரு டைரக்டர் வந்து நானி படத்தோட டைரக்டர், சனிக்கிழமை சாயங்காலம் சம்திங் ஏதோ ஒரு படம் வந்துச்சுல்ல நானி நடிச்சு, அதாங்க அந்த படத்தில் கூட நானி வந்து சனிக்கிழமை மட்டும்தான் வந்து கோவப்படுவாப்புல, மற்ற நாள்லாம் வந்து கோவமே பட மாட்டாப்புல. ஸோ ஓகேங்களா? ஸோ இந்த படத்தோட டைரக்டர்கிட்ட Rajini சார் வந்து ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி மீட் பண்ணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுட்டு இருக்காரு. ஸோ இப்போ வரைக்கும் அந்த பேச்சுவார்த்தை போயிட்டு தான் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆறு ஏழு டைரக்டர் கூட Rajini சார் வந்து டிஸ்கஷனில் ஈடுபட்டுட்டு தான் இருக்கார். ஸோ இது போக, அதாவது சவுத் இந்தியா டைரக்டரை தவிர்த்துட்டு பாலிவுட் இண்டஸ்ட்ரியிலேருந்து ஒரு முக்கியமான ஒரு தயாரிப்பாளர் Rajini சாரை வச்சு ஒரு படம் இல்லை ரெண்டு படம் தயாரிக்கிறதுல தீவிரம் காட்டிட்டு இருக்காரு. சமீபத்தில் கூட அந்த பாலிவுட் சினிமா தயாரிப்பாளரை Rajini சார் வந்து மீட் பண்ணியிருக்காரு. ஸோ அவரோட நேம் வந்து எனக்கு சுத்தமாக ஞாபகத்திலே வரல. ஸோ இது போக Rajini சார் கூட எப்படியாச்சும் நான் ஒரு படம் பண்ணியே ஆகணும்னு ராஜமௌலி சார் வந்து இப்போ வரைக்கும் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இது போக Rajini சாரை வச்சு தனியாக தனியாக சோலோவா ஒரு படம் நான் பண்ணுவேன், அந்த படம் கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக உருவாகும்னு லோகேஷ் கனகராஜ் ஒரு சைடு வந்து திட்டம் தீட்டிகிட்டு இருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட வந்து Rajini சாரோட லைனப்பு இப்படி இருக்குது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் Rajini சார் Tamil சினிமா இண்டஸ்ட்ரியில், இந்திய சினிமா இண்டஸ்ட்ரியில் ஆக்டிவாக இருக்கிற முக்கியமான ஒரு நடிகர். ஸோ இவர் வாயை திறந்து Rajini சார் வந்து ரிட்டையர்மெண்ட் அப்படின்னு சொன்னாலும் இங்கே யாரும் நம்ப மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு Rajini சார் வந்து செம ஆக்டிவாக இருக்கார். ஆக்சுவலாக வந்து Rajini சார் ரிட்டையர்மெண்ட் சம்பந்தமாக லதா மேடம் வந்து ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று சொல்லியிருந்தாங்க. இப்போ வரைக்கும் தலைவர் வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் ஆக்டிவாக தான் இருக்கார். ஏகப்பட்ட டைரக்டர் கூட கதை கேட்டுட்டு இருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட வந்து Rajini சாரோட சினிமா என்ட்ரி முடிவுக்கு இன்ன வரைக்கும் வரலை. அப்படியாப்பட்ட எண்ணத்தில் தலைவர் இல்லை அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக லதா Rajini மேடம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ லதா மேடமும் சொல்லிட்டாங்க, Rajini சாரும் சைலண்டாக தான் இருக்காங்க. ஆனால் இடையில இவனுங்க சாரி இவங்க எதுக்கு இப்படிலாம் பேசணும் அப்படிங்கிறது தான் எனக்கு ஒன்றும் புரியல. அதே சமயம் வந்து இவங்க பேசுகிற இந்த மாதிரி ஒரு வீடியோவுக்கு கண்டிப்பாக வந்து வியூஸ் பிச்சுக்கிட்டு போகும். இது மூலமாக வந்து கண்டிப்பாக இவங்க சேனல் வந்து இன்னும் கொஞ்சம் ப்ரொமோட் ஆகும். பட் ஆனால் வந்து ஃபேக்கான ஒரு நியூஸாக இருந்தாலும், ரூமரான ஒரு நியூஸாக இருந்தாலும், ரொம்ப ரொம்ப உருட்டலான ஒரு விஷயமா இருந்தாலும் கேட்க நல்லா தான் இருக்குது. ஏன்னா இவங்க இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு கற்பனையிலே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க உலகம் வந்து உண்மையிலே கற்பனையாக இருக்குது. ஏன்னா இவங்க நிஜ வாழ்க்கையில் சுத்தமாக கனெக்டடாகவே இல்லை. ஸோ பொய்யை சொன்னால் மட்டும்தான், ரூமரை சொன்னால் மட்டும்தான், உருட்டலான ஒரு விஷயத்த சொன்னால் மட்டும்தான் கண்டிப்பாக ஆடியன்ஸ் வந்து லைக் பண்ணுவாங்கன்னு மக்களோட பல்ஸை வந்து செம்மையாக இவங்க வந்து கணிச்சு வச்சுருக்காங்க. அதனால தான் அப்பப்போ ஒவ்வொரு நாளைக்கும் ஏகப்பட்ட ஃபேக் நியூஸை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இவங்க தான் வந்து சமீபத்தில் வந்து யோகி பாபு வந்து யோகி யோகி பாபு கோவப்படுற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணாங்க. ஸோ இப்படி ஏகப்பட்ட நடிகரோட ரியல் லைஃப்லேயும் சரி, அவங்களோட ப்ரொஃபஷ்னல் லைஃப்லேயும் சரி, மூக்கம் நுழைச்சி தேவையில்லாத பொய்யான பல விஷயத்தை அவுத்து விட்டுட்டு இருக்காங்க. ஸோ இவங்க சொல்கிறதெல்லாம் உண்மைன்னு நம்பவே நம்பாதீங்க. Rajini சார் ஸ்டில் ஆக்டிவாக சினிமாவில் இருக்கார். ஸோ எனக்கு தெரிஞ்சு மேக்சிமம் வந்து ஒரு ஏழு எட்டு வருஷம் கண்டிப்பாக வந்து தொடர்ந்து சினிமாவில் பயணிப்பார். யாருக்கு தெரியும், வரப்போகிற ஜெயிலர் டூ ஆடியோ லான்ச்சில் கூட Rajini சார் வந்து இந்த மாதிரி ஒரு ரூமருக்கு நெத்தி போட்டில் அடித்த மாதிரி ஒரு பஞ்சு டைலாக் கூட சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் ஒரு குட்டி ஸ்டோரி கூட சொல்லலாம். அதே சமயம் வந்து Rajini சார் வந்து இப்போ தான் ஐம்பதாவது ஆண்டு விழாவை வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காரு. ஸோ மேக்சிமம் வந்து எழுபத்தஞ்சாவது சினிமா ஆண்டு விழாவை வந்து இவர் கண்டிப்பாக செலிப்ரேட் பண்ண தான் போகிறாரு. அதே சமயம் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். ஹாலிவுட்லலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பழைய நடிகர்கள், அர்னால்டா இருக்கட்டும், ஸ்டிவல் ஸ்டோலான இருக்கட்டும், ஜாக்கி ஜானா இருக்கட்டும், டாம் குரூஸாக இருக்கட்டும், இன்னும் ஏகப்பட்ட நடிகர்கள் வ எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் ஸ்டில் வந்து சினிமாவில் ஆக்டிவாக தான் இருக்காங்க. ரீச ரீசெண்டாக கூட வந்து அர்னால்டு வந்து ஸ்மால் பட்ஜெட்டில் ஒரு படத்தில் நடித்தார். சில்வர் ஸ்டோன் வந்து ஸ்மாலான ஒரு பட்ஜெட்டில் ஒரு படத்தில் வந்து நடித்தார். ஸோ இப்படி வந்து எல்லாருமே வந்து சினிமாவில் ஆக்டிவாக தான் இருக்காங்க. ஸோ நடிகர்களை பொறுத்த வரைக்கும் ரிட்டையர்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அவங்க நினச்சி பார்த்தாலும் அதை வந்து செயல்படுத்த முடியாதுங்க. ஸோ அதுதான் சினிமா இண்டஸ்ட்ரியோட மேஜிக். ஸோ கடைசி வரைக்கும் நடிகர்கள் நடிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்க படம் வேணா வந்து ரெண்டு வருஷம் கழிச்சு வரலாம், மூணு வருஷம் கழிச்சு வரலாம், நாலு வருஷம் கழிச்சு வரலாம். ஆனால் அவங்க நடித்து ஒவ்வொரு படம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ சூப்பர் ஸ்டார் Rajinikanth ஐ பொறுத்த வரைக்கும் Tamil சினிமா இண்டஸ்ட்ரியில், இந்திய சினிமா இண்டஸ்ட்ரியில் கண்டிப்பாக நான் சொல்கிறேன், ரெண்டாயிரம் கோடி கலெக்ட் பண்ணுற ஒரு Tamil படத்தை இவர் இவரோட சினிமா கெரியரில் என்னைக்கு கொடுக்குறாரோ அன்னைக்கு இவர் சினிமா இண்டஸ்ட்ரியை விட்டு கம்ப்ளீட்டாக வெளில போவார்னு நான் முழுசாக நம்புகிறேன். ஸோ அதனால தான் இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். ஸோ இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. நான் உங்களை அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக வந்து சந்திக்கிறேன். Thank you.